ஹோய், என்ன பண்ணிட்டு இருக்க?
நானா? நான் கிளம்பி உட்கார்ந்துருக்கேன்.
ஓ, நானும் தான் உன்னோட வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
போங்கங்க.
சரி, சாப்பிட்டியா?
ம், நீங்க?
ஆ, நானும் சாப்பிட்டேன்.
ஆ, சரிங்க.
அப்புறம் என் வீட்ல இருந்து என் தங்கச்சியும் அம்மாவும் தான் உன்னை பரிசம் போட்டு கூட்டிட்டு வர வர போறாங்க. இந்நேரத்துக்கு வந்திருப்பாங்க. சீக்கிரம் கிளம்பி தயாராயிரு. வந்த உடனேமே டக்குன்னு வண்டியில ஏறி வந்துரு, சரியா?
ஆ, டக்குனா? அப்படியெல்லாம் வர முடியாது. என் அம்மா தம்பி எல்லாரும் இருக்காங்கல்ல.
இருக்காங்கம்மா, அவங்களாம் அடுத்த வண்டியில வருவாங்க. நீ முன்னாடியே வரணும்ல, அதுக்காக தான் சொல்றேன்.
என்னங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு வர்றதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குங்க. எனக்கு இந்த கல்யாணம் இப்போதைக்கு ரொம்ப அவசியமானு தோணுதுங்க.
ஏய் சின்ன பொண்ணு, என்ன பேசிட்டு இருக்க? எல்லாமே கை கூடி எல்லாம் வர நேரத்துல பார்த்து இப்படி சொல்ற?
இல்லைங்க, எல்லாரையும் விட்டு வர்றதை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏன் சின்ன பொண்ணு, நீ என்ன இங்கேவா வந்து இருக்க போற? 5 நாள் இங்க இருப்ப, அதுக்கப்புறம் காலேஜ் எல்லாம் முடிச்சிட்டு ஒரு வருஷம் கழிச்சு தான் மறுபடியும் இங்க வர போற. அதுக்கு எதுக்கு இப்படி ஒரு அழுக?
இல்லைங்க, அம்மா எனக்கு கல்யாணம் ஆக போறதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அவங்க அழுகிறத பார்த்தா எனக்கும் அழுகையா இருக்கு.
இங்க பாரு, அதெல்லாம் நம்ம நல்லா உங்களை பாத்துக்கலாம். நீ எதை பத்தியும் யோசிக்காத. இப்போதைக்கு சிரிச்சு சந்தோஷமா இருக்கிற நிமிடத்தை என்ஜாய் பண்ணு.
நீங்க சாதாரணமா சொல்லிட்டீங்கங்க. ஆனா ஒரு பொண்ணா இத்தனை வருஷம் இந்த வீட்டுல இருந்துட்டு இப்ப உங்களெல்லாம் விட்டுட்டு போறதை நினைக்கும் போது அந்த வருத்தம் என் நிலையில இருந்து பார்க்கும்போது தாங்க உங்களுக்கு தெரியும்.
எனக்கு புரியுது, புரியாம இல்ல. இருந்தாலும் நடைமுறைய புரிஞ்சுக்கோமா.
சரி பாருங்க, நான் அப்புறமேட்டுக்கு பேசுறேன். வைக்கிறேன்.
ஏய், ஏன் கோவமா என் மேல?
இல்ல, வைக்கிறேன்.
சரி சரி, ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கழிச்சு கூப்பிடுறேன். நீ கொஞ்சம் தைரியமா தெம்பா சாப்பிட்டுட்டு இரு, ஓகே?
ம்.
யோ, ஒழுங்கா புடியா, கீழே கீழே போட்டு தொலைஞ்சிராத.
திட்டிக்கிட்டே இருக்கிற அமுதா, நானும் எம்புட்டு தானே தூக்கிட்டு தானே வாரேன்.
பாத்து வையி, கீழே வையி. அப்பா, ஊருப்பட்ட வேலை சாமி, உட்காரத்து கூட நேரமே இல்ல.
என்ன அமுதா உக்காந்துட்ட?
இல்ல வேற என்ன செய்யணும் உட்காராம?
இல்லம்மா, எல்லா வேலையும் பார்த்தாச்சு.
ஆமாம் பார்த்தாச்சு, இப்ப அதுக்கு என்ன?
உனக்காக லீவை போட்டுக்கிட்டு வந்து எம்புட்டு உதவி பண்ணியிருக்கேன்.
சரி, இப்ப அதுக்கு என்ன?
மாமே உனக்காக கஷ்டப்பட்டு இம்புட்டு உதவி பண்ணியிருக்கேன், ஏதாவது பார்த்து பண்ணலாமே.
கண்ணை மூடு தாரேன்.
<laughs> கண்ணை மூடுனா நீ என் கண்ணை பழுக்க வைப்பேன்னு எனக்கு தெரியும். அதனால கண்ணெல்லாம் மூட முடியாது, ஏதாவது பார்த்து செஞ்சு விடு.
ஓஹோ, அம்புட்டு தூரம் ஆகி போச்சா? அப்ப செஞ்சு விட்டுற வேண்டிதான். கல்யாண வீட இன்னைக்கு என்ன வீடா மாத்துறேன்னு மட்டும் பாரு.
என்ன அமுதா, ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன உதவி கேட்டா கூட இப்படி பேசுற?
இங்காரியா, வீட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்கி போட்டது போக மீதி 500 ரூபா தான் வச்சிருக்கேன். அதைத்தான் சின்ன பொண்ணு கல்யாணத்துக்கு போய் மொய் வைக்கணும். அதை விட்டுவிட்டு சும்மா அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காத, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
எம்மாடி, இந்த ஒரு உதவி மாமனுக்காக இது பண்ண மாட்டியா?
இங்க பாரு, மாமன் கீமேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதயா. என்கிட்ட காசு இல்ல, அவ்வளவுதான். வீட்டுல போய் எதுலயாவது கைய வச்ச கடிச்சு எடுத்துருவேன், தெரியுமில்ல?
என் மாமன் கறி போட்டு வளர்க்காம விட்டுட்டான். இப்ப அது எனக்கு எப்படி வந்து முடிஞ்சிருக்குன்னு பாருங்க.
என்னப்பா வாழையில வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கியாச்சுமா.
ஐயோ, ஒரு இதை மறந்துட்டேன் பாரியா. அப்படியே கொஞ்சம் கோவப்படாம பால் மட்டும் வாங்கிட்டு வந்துருங்கயா. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க. பால் வச்சு ஏதோ காப்பி எதுவும் வச்சு கொடுக்கணும்.
அம்மா, அமுதா காதெல்லாம் சொன்னாங்க, பால் எல்லாமே 1 லிட்டர் வாங்கிட்டு வந்துட்டேன், போதும் தானே?
ஆ போதும்பா, அது போதும்.
அம்மா வேற எதுவும் வேணுங்களா?
இல்லப்பா, சமையல் வேலையெல்லாம் ஆயிடுச்சு. மற்ற எதுவும் வேண்டாம், இது எல்லாமே தான் பார்த்துக்கலாம். அப்புறம் எதுவும் தேவைன்னா போய் வாங்கிக்கலாம்.
ஆ சரிங்கம்மா.
சரிப்பா, வண்டியை நடுவில் நிறுத்தாதீங்க, கொஞ்சம் ஓரமாக அந்த சைடில் நிறுத்துங்க. ஏன்னா எல்லாம் போவாங்க வருவாங்க, நடுவில் வண்டி இருந்தால் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க.
ஆ சரிங்கக்கா, நான் அதை பார்த்து நிறுத்திடுறேன்.
ஆ சரிப்பா. பாலக்குடியா காய வச்சிடறேன். நீ வாழை இலையை கொண்டு போய் பின்னாடி சாப்பாடு ஆக்கினாங்கல்ல அந்த இடத்துல வச்சிரு.
ஆ சரிம்மா.
என்ன மகா, ஏன் சிரிச்சுக்கிட்டு வர? ஒன்றும் இல்லை பெரியம்மா, ஒன்றும் இல்லை. இந்த காலத்து பிள்ளைங்க எதுக்கு சிரிக்குது, ஏன் சிரிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. கேட்டா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னுதுங்க. என்னன்னு சொன்னா நம்மளும் கொஞ்சம் சிரிக்கலாம். எதுவும் இல்லை பெரியம்மா. நான் நாமக்கல் போறேன்னு சொன்னோடனே அவர் முகம் மறந்துச்சு. இப்போ நான் அங்கே போறதை நினைச்சா அவர் என்ன பண்ண போறாங்களோ. சரி, இப்போ அவங்க வீட்டுக்கிட்ட தானே போவோம், அப்ப ஏதாவது பண்ணி பார்ப்போம். ஐயோ, வீடு வந்துருச்சே. அச்சச்சோ, வண்டியை நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க. என்ன மகா, என்ன ஆச்சு? பெரியம்மா, என்னோட வளையல் கீழே விழுந்துருச்சு. ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம். என்னம்மா? ஐயோ இருங்க பெரியம்மா. என்ன வீட்ல யாரும் இருக்க மாதிரியே தெரியல. ஒருவேளை வெளியே எதுவும் போயிருப்பாங்களா? இல்லையே, எப்பயும் இங்கே தானே இருந்தாகணும். அந்த குட்டிச்சவர் மேலே இருப்பாங்க, அங்கிட்டும் கூட இல்லை. கோயில் வெளியே வந்தோம், அங்கிட்டும் இல்லை. எங்க போயிருப்பாரு? மகா, என்னது தேடாம மேலே பார்த்துக்கிட்டு இருக்கிறவ? ஆ, இந்த தேடுறேன் பெரியம்மா, தேடுறேன். எங்க போயிருப்பாங்க? எம்மாடி, போனா போயிட்டு போதுமா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள அங்க போகணும். வா, நான் கூட போற வழியில வாங்கிக்கலாம். ஆ அந்த போலாம் பெரியம்மா. ஆசை ஆசையா இருந்தேன், நம்ம வந்துட்டோம்னு சொல்லணும், அவரை தெரிஞ்சுக்கணும்னு. முடியலையா, போவோம். எப்பா வண்டி எடுப்பா.
இப்பதான் உங்க அப்பன் ஒப்பாரி வச்சு மூலையில உட்கார்ந்தாரு. இப்ப நீ ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு என்னடா வேணும்? அம்மா, இந்த ஆச்சி என்ன அடிச்சுக்கிட்டே இருக்குமா.
இவங்க ஆச்சி அடிச்சிருச்சான். என்னையெல்லாம் என் பொண்டாட்டியே மிதிக்குது. நான்லாம் எங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேனா?
நீ ஏதாவது சேட்டை பண்ணிக்கிட்டு தெரிஞ்சிருப்ப, அதுக்கு அடிச்சிருப்பாங்க. அம்மா, நான் சேட்டை எல்லாம் பண்ணலம்மா. நானு அங்க ஊருக்கு போறோம்ல, துணி எடுத்து வைக்கிறேன்னு சொன்னம்மா, அதுக்கு புடிச்சு அடிக்குதும்மா. துணி எடுத்து வைக்கிறதுக்கு அடிச்சாங்களா? என்னடா, என்ன துணி? அம்மா, அங்க மண்டபத்துக்கு போய் நான் ஸ்பைடர்மேன் துணி போட்டுக்கிறேன்னு சொல்லி நீங்க எடுத்து கொடுத்ததை எடுத்து வச்சம்மா, அதுக்கு சப்ப சப்பன்னு அடிக்குதும்மா. ஏண்டா, அந்த துணியெல்லாம் அங்கிட்டு போட்டுட்டு வரக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். அங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க வருவாங்க, நீ அங்க வந்து வித்த கட்ட பாக்குறியா? கம்முனு ஒழுங்கா ஓடி போயிட்டு சொல்லிவிட்டேன். அம்மா, எனக்கு அந்த துணி தாம்மா வேணும். இங்க பாருடா, அதெல்லாம் போட்டுட்டு போக கூடாது, அப்புறம் அடி வெளுத்து போடுவேன் பாத்துக்க. அப்பா, இங்க நான் தர மாட்டேன்னு சொன்னனே அங்க போய் கேக்குறியா? உங்க அப்பா மட்டும் என்ன செஞ்சிடறாரான்னு நான் பாக்குறேன் இரு.
நீ வேறடா, எங்கேயோ போன மாதிரியா தான் ஏன் மேல வந்து ஏறாதாரு. கம்முனு போடா.
அப்பா, அந்த துணி தாம்மா நான் போட்டுக்குவேன்.
டேய் கம்முனு போடா. உங்க அம்மா எங்கிட்ட இருந்து பறந்து வருவானே தெரியுமா? அது கம்முனு போ, என்னையும் கோத்து விடாத.
அப்பா, வாயால சொன்னா புரியாது. இந்த பெரம்பு இருக்குது, இந்த பெரம்பை எடுத்துட்டு வாரேன். சேட்டை புடிச்சது அடங்கவே மாட்டேங்குது. அப்பன் ஒரு பக்கம், பையன் ஒரு பக்கம், ரெண்டு ரெண்டு ரகம். எப்படிதான் எனக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு வந்திருக்காங்கன்னே தெரியலப்பா சாமி. இங்கே இந்த லட்சணம்னா இன்னும் மண்டபத்துக்கெல்லாம் போனா அங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அங்க வச்சு ரெண்டு என்னை என்ன பாடுபடுத்த போகுதுங்கன்னு தெரியல.
ஆ சொல்லுங்க சம்பந்தி. ஆ உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். ஓ வந்துட்டீங்களா? சரிங்க சரிங்க. ஆ பார்த்து வாங்க, நாங்கெல்லாம் வெளியே தான் இருக்கோம். ஆ சரிங்க. ஆ சரிங்க, ரொம்ப சந்தோஷம். ஆ பார்த்து வாங்க. ஆ வைக்கிறேன்.
கடவுள் புண்ணியத்துல நல்லபடியா கல்யாணம் ஆனா போதும்க்கா, எந்த பிரச்சனையும் இல்லாம. வேற எந்த ஒரு ஆசையும் கிடையாது எனக்கெல்லாம்.
உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்குங்க. இத்தனை வருஷம் பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு எம்புட்டு கஷ்டப்பட்டீங்க. அந்த கஷ்டத்துக்கு பலனாதான் இப்படி ஒரு வரன் வந்து அமைஞ்சிருக்கு.
ஏமாடி குப்பம்மா, சம்மந்தி வீட்ல இருந்து எல்லாம் வந்துட்டாங்களாமா?
ஆ மாமா சொல்லுங்க மாமா. ஓ எங்கங்க மாமா?
இந்த பக்கத்துல வந்துட்டாங்க, என்ன கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. அவங்களுக்கு காஃபி ஏதாவது குடிக்கிறதுக்கு ரெடி பண்ணுங்கம்மா.
ஆ முதல்ல காஃபி எல்லாம் வச்சாச்சுங்க மாமா. அவங்க வந்ததுக்கு அப்புறம் சூடு பண்ணா மட்டும் போதும்.
ம் சரிம்மா, சரி சரி. அடடே கார் வந்துருச்சு.
வாங்க சம்பந்தி, வாங்க வாங்க, வந்து உட்காருங்க வாங்க.
வாங்கம்மா வாங்கப்பா. நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, சம்மந்தி எல்லாம் வரலீங்களா?
அவருக்கு அங்க மண்டபத்துல வேலை, அதான் நாங்க வந்தோம்.
ஓ சரிங்க, உட்காருங்க.
ஆ இருக்கட்டும். எங்க என் மருமவ? உள்ள கிளம்பிட்டு இருக்காங்க சம்பந்தி. ஓ சரிம்மா, கிளம்பட்டும் கிளம்பட்டும்.
வந்தவங்க ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? உட்காருங்க, காப்பி தண்ணி எடுத்துட்டு வரோம்.
ஆ சரிங்க. மகா போய் உட்காரு போ. பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடவா? அங்க போகும்போது போய்க்குவோமா, இப்போ நீ போனீன்னா எதுவும் நினச்சிக்குவாங்க, போய் உட்காரு போ. அமுதா காப்பி தண்ணி எடுத்துட்டு வாமா.
அங்கிட்டு மழைங்களா?
இல்லைங்க, வர வழியில தான் தூரல். நானும் நினைச்சேன் என்னடா இது மழை தூறிக்கிட்டு இருக்குது, புள்ளைய கூட்டிட்டு போக முடியுமா என்னமோன்னு. பரவாயில்ல, இங்கிட்டெல்லாம் மழை இல்லை போல. ஆ ஆமாங்க, இங்கிட்டெல்லாம் மழை இல்லை. ஆமா, பெரியவங்க எங்க? அவங்கள காணோம். நல்லா துரு துருன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்களே. அத்தைக்கு கால் வலி, அதான் மாத்திரை போட்டு கொஞ்ச நேரம் படுத்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் எழுப்பி விடுமான்னாங்க. அதான் கொஞ்ச நேரம் தூங்கட்டும்ன்ட்டு விட்டுட்டோம். ஓ சரிம்மா, வேற எதுவும் பிரச்சனை இல்லை? இல்லைங்க, வேற எதுவும் இல்லை. வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம். பையன் நல்லா இருக்காங்களா? வீட்டில் எல்லாரும் நலமா? எல்லாரும் நலங்க. இந்தாங்க காப்பி எடுத்துக்கோங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணை அழைச்சிட்டு போகணும். பொண்ணு கிளம்பிருச்சுன்னா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, பரிசம் போட்டுடலாம். அங்கேருந்து சாப்பிடாமே வந்திருப்பீங்க. முதல்ல கை கழுவுங்க, சாப்பிட்டுட்டு மற்றதை பார்த்துக்கலாம். சாப்பாடு எங்கெங்க ஓடி போகுது? பரிசம் போட்டு எல்லாரும் ஒன்றா சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். ஆ சரிங்க. சின்ன பொண்ணு கிளம்பியாச்சு தானம்மா? ஆ கிளம்பிட்டாக்கா, உள்ளதான் உட்காந்துருக்கா. சரி, நீங்கள் போய் சின்ன பொண்ணை கிளப்பி விடுங்க. நான் இந்த இடத்துல கூட்டி சுத்தம் பண்ணிடுறேன். அப்போ தான் பரிசம் போட சரியாக இருக்கும்.
ஏக்கா, நீங்க போய் மற்ற வேலையை பாருங்க, நான் இந்த இடத்த கூட்டி விட்டுறேன்.
ஆ சரிம்மா, அப்படி பார்த்துக்க.
காஃபி குடிங்க.
ஆ இந்தா குடிக்கிறவங்க. இவங்க தானே அவங்களோட அம்மா. இவங்க இங்கே இருக்காங்கன்னா அப்ப அவங்களும் இங்கே தான் இருப்பாங்க போலயே. சரி, முதல்ல இவங்க கிட்ட நல்ல பேர் வாங்குவோம், அதுக்கப்புறம் அவங்கள பார்த்துக்கலாம். சீக்கிரம் போய் பாத்ரூம்ல குளிப்போம், இல்லைன்னா அடுத்தடுத்த ஆள் வந்துட்டு நம்மளை நிம்மதியாக குளிக்க கூட விட மாட்டாங்க. சரி போலாம். என்னது, என்ன கீழே என்ன போட்டோ? அன்று காதல் பண்ணியது எந்தன் கண்ணம் கிள்ளியது, அடை இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கின்றது. ஏன்டா நீ என் வாழ்க்கையில வந்த, ஏன் என் வாழ்க்கையை விட்டு போன? எல்லாமே என்னால தானா? நீ என்னை விட்டு போனாலும் உன்னோட நினைவுகள் என்னை விட்டு போகல. இருந்தாலும் இப்போ நீ வேற ஒரு பொண்ணுக்கு சொந்தம். உன்னை பத்தி நினைக்க கூடாது. ஆனா இத்தனை நாள் வரைக்கும் நினைக்கல. ஆனா இன்னைக்கு இந்த போட்டோவை பார்த்தோன்னே தோணுது, என்னோட சந்தோஷத்துக்காக நீ எவ்வளோலாம் பண்ணியிருக்க. உன் சந்தோஷத்துக்காக நான் ஒண்ணுமே பண்ணதில்லை. சரி, இதை பத்தி இப்போதைக்கு நான் யோசிக்க கூடாது. இது எம்மாடி அத்தை வராங்க, கூப்பிடு. வாங்க சம்மந்தி, வாங்க.
வாங்கத்த, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. என்ன கழுத்துல கையில எல்லாம் ஒண்ணுத்தையும் காணோம்?
இல்ல, செயின் போட்டிருக்கேன்.
எல்லா நகையும் அள்ளி போட்டுக்க வேண்டிதானே? அதுவும் இல்லாம எல்லாரும் வருவாங்க போவாங்க, பொண்ணு என்ன இப்படி இருக்குன்னு கேட்க மாட்டாங்களா?
இல்ல, இப்ப துணி மாத்திட்டு மறுபடியும் அதெல்லாம் மாட்டணும், அதான்.
இந்த காலத்து பிள்ளைங்க ஏன்னா இப்படி இருக்குன்னு தெரியல. நகைங்க போட்டுக்கிறதுக்கு கூட கஷ்டப்படுதுங்க. இந்த போட்டு விடுற சம்மந்தி, எடுத்து போட்டு விடுங்க. புள்ள என்ன நகை நட்டு போடாம மொட்டையா இருக்குது அப்படின்னு எதுவும் ஒண்ணு சொல்லுவாங்க. ஆ சரிங்க சம்மந்தி. சாப்பிட்டியாமா?
ஆ சாப்பிட்டேங்க அத்தை.
துரை எதுவும் ஃபோன் பண்ணானா?
அது வந்து அத்தை.
ஃபோன் பண்ணானா இல்லையா?
ஆ பண்ணாங்க.
கேடி போய் இதெல்லாம் பண்ணானா? சரி சரி.
ஐயோ அத்தை, அவர்கிட்ட சொல்லிடாதீங்க அத்தை, அப்புறம் என்ன திட்டுவாங்க.
ஆ அப்படியே அவன் திட்டுவான், கொமட்டலே குத்தி போட மாட்டேன்.
ம்.
சரிம்மா, எல்லாரும் வந்துட்டாங்க. நகையை மாட்டிட்டு வா வெளியே.
ம் சரிங்க அத்தை.
இவங்க மட்டும்தான் கூட்ட போறாங்க. போய் உதவி எதுவும் பண்ணலாமா?
இந்த சேர்லாம் எடுத்து வச்சு கூட்டிடலாம்.
என்னங்க?
வையம்மா, நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
இல்ல இருக்கட்டும்.
ஏமாடி, நீ போய் ஓரமா உட்காருமா, படிக்கிற பிள்ளை, நான் பாத்துக்கிறேன் இந்த வேலையெல்லாம்.
அடடே, நம்ம மகாவா? அதுவும் நம்ம அம்மா கூட.
இந்தாங்க.
ம் சரிம்மா. சரி, நீ நான் வந்து அதெல்லாம் கூட்டி விடுறேன்.
நம்ம இருக்கிறது மகா பார்க்கல போல இருக்கு.
சீமார் கொடுங்க, நான் கூட்டி விடுறேன்.
அடடடடா, இப்பயே வருங்கால மாமியாருக்கு மாங்கு மாங்குன்னு வேலை செய்யறாளே.
ஐயோ, ஒண்ணும் வேணாமா, இதெல்லாம் நான் கூட்டிக்குவேன், நீ போ.
இல்ல கொடுங்க, நான் கூட்டி விடுறேன். நீங்க எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க?
இதுல எங்கிட்ட இருக்குது கஷ்டம்?
கொடுங்க, நான் கூட்டி விடுறேன்.
என்னம்மா நீ ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிற. இந்தா.
அம்மா.
அச்சச்சோ, இவங்களா?
ஏப்பா, துணியெல்லாம் காய போட்டுருந்தேனே, எடுத்தெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ எல்லாம் எடுத்து வச்சிட்டேம்மா. அப்புறம் மண்டபத்துக்கு போகணும்ல, அதனால துணியெல்லாம் நம்ம ரெண்டு பேரோடது பெட்டியில எடுத்து வச்சிட்டோமா.
ஓஹோ, இவங்களும் வராங்க போலயே.
ம் சரியா.
மகா, ஏய் ஏய், ச்சே, ஓடிட்டாளே. பேச எண்ணி சில நாள் அருகில் வருவேன், இந்த பார்வை போதும் என நான் நினைத்தேன், நகைத்தேனே மாற்றி கண்கள் இரண்டால், உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய் இழுத்தாய் போதாதே, சின்ன சிரிப்பில் ஒரு கள்ள சிரிப்பில் என்னை தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு மூடி மறைத்தாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் ஹஜாரா. இவர்கள் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும்.